திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
கங்குலும் பகலும் கண்துயில் அறியாள் கண்ணநீர் கைகளாள் இறைக்கும். கங்குலும் பகலும் கண்துயில் அறியாள் கண்ணநீர் கைகளாள் இறைக்கும். சங்கு சக்கரங்கள் என்று கை கூப்பும் தாமரை கண்ணன் என்றே தளரும். சங்கு சக்கரங்கள் என்று கை கூப்பும் தாமரை கண்ணனே தளரும். எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டு என்னும் இருநிலம் கை துழாவிருக்கும். எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டு என்னும் இருநிலம் கை துழாவிருக்கும். செங்கயல் பாய்நீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து என் செய்கின்றாயே.
நம்மாழ்வாருக்கு திருக்கைத்தல சேவை என்பது ஆழ்வார் பராங்குச நாயகிக்காக எழுந்தருள்றா நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். அப்படி இல்லை. இந்த ஆழ்வாரை போல தவிக்கக்கூடிய ரெங்கநாதரை பார்க்கிற எல்லா பக்தர்களுக்கும் என் திறத்து என் செய்கின்றான்னு நம்ம கேட்க வரோம் இல்லையா? நமக்காக பெருமாள் கைத்தல சேவை இருக்கா நம்ம நினைச்சுக்கலாம். நம்மாழ்வார் நம்ம சார்பாக பேசுறார் அப்படின்னு நினைச்சுக்கணும். இங்கு அவசியம் இல்லாத வந்து கலந்துக்கணும். இது ரொம்ப விசேஷமான உற்சவம். வருஷத்துல ஒரே ஒரு நாள் ராப்பத்து மண்டபம் இங்க நடக்கும். இன்னொன்னு கார்த்திகை மாதம் நடக்கும். இது எல்லாம் வந்து சேவிச்சு ஆழ்வாருடைய பாவத்துல நம்மளும் இருந்து ஆழ்வாருக்கு எப்படி பெருமாள் சேவை சாதிக்கிறாரோ நமக்கும் அதுபோல சாதிக்கிறார். கவலை வேண்டாம், உனக்காக நான் இருக்கேன்னு பெருமாள் சொல்லும் வண்ணமாக இந்த 47ஆம் திருநாள் அன்று கங்குலும் பகலும் பாசுரத்தோட நம்பெருமாளை கைத்தல சேவையில் அனுபவிப்போம், அனுபவிப்போம், அனுபவிப்போம்.